தேர்தல். இந்த தேர்தலில் உண்மைக்கும் பொய்க்கும் நடக்கிற தேர்தல். உண்மையான உண்மையை சொல்லி சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதி கொடுக்கும். சொன்ன வாக்குறுதியை நாங்கள்லாம் நிறைவேற்றிருக்கோம், சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை, எல்லாருக்கும் தெரியும். அனைவருக்கும் 1000 ரூபாய் தரேன்ட்டு தகுதி பார்த்து தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி அவங்க ஆட்சியில விண்ணை முட்டுகிற அளவுக்கு ஏறி போச்சு. எல்லா விலைவாசி ஏறிச்சு. அரிசி வேற 10 ரூபா கூடி போச்சா இல்லையா? ஏமா ஏறிச்சா இல்லையா? ஆமா இல்ல. ஏன் ஆமா இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? விலை ஏறிச்சா? எண்ணெய் விலை கூடிச்சா இல்லையா? பருப்பு விலை கூடிச்சா இல்லையா? மிளகாய் விலை கூடிச்சா இல்லையா? எல்லா விலையும் கூடிச்சா இல்லையா? சண்டால பேரு ஆட்சி வந்தாங்க, வந்த போதெல்லாம் இப்படி தாப்பா துயரமும் துன்பமும் வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு காய்கறி விலையும் கூடி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சு. ஏன்னா கூடிச்சா இல்லையா? ஆமா, நம்ம ஆட்டு கூட்டமா? ஆட்டு கூட்டம் ஒண்ணு இருக்கு, அதை பத்தி பின்னால பேசுறேன். இப்ப நம்ம மனிதர்கள், இது திராவிட பூமி, இந்த பூமி. அதனால நம்ம எதையும் உறக்க சொல்லணும், உறக்க சொல்லி பழகும், உறக்க சொல்லி பழகிருக்கோம். அதனால நமக்கு செஞ்சவன் யாரு, செய்யாதவன் யாரு, உண்மை நன்மை செய்தவன் யாரு, தீமை செய்தவன் யார் என்பதை பார்த்து செய்யக்கூடிய பறவை மக்கள் நீங்க. சாதாரணமா என் தாய், என்னை பெற்ற தாய், ஊருக்கும் எங்க உறவுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த செல்லூர் ராஜ உலகறிய செய்தவர் இந்த பறவை பேரூர் கழக தாய் மக்கள். என்ன உண்மையா இல்லையா? வாக்குகளை அள்ளி போட்டீங்க. நீ தாங்க எங்க வீட்டு பிள்ளையா இருக்கணும். நீங்க உங்க வீட்டு பிள்ளையா இருக்கணும் இல்லையா? இருக்கணும் இல்லையா? என்னத்தான் நீங்க அப்படி பேசாம இருக்கீங்க? இந்த பறவை பேரூருக்கு நான் வந்த பிறகு எத்தனை வளர்ச்சி பணிகள்னு உங்களுக்கு தெரியும். பேவர் பிளாக் சாலை, குழாய்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மாவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒழுகிட்டு இருந்துச்சு. இங்க இருக்க தியாகிகள் கேட்டாங்க, உடனே அதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து இன்னைக்கு மண்டபம் கட்ட சொல்லியிருக்கோம், பள்ளிக்கூடத்தை சீரமைச்சிருக்கோம், ரேஷன் கடை அமைச்சிருக்கோம். எத்தனையோ நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க அம்மா மினி குழு கொண்டு வந்தோம், அங்கன்வாடி மையம் கட்டணும், ரேஷன் கடை கட்டணும், ரேஷன் கடை பிரிச்சு கொடுத்தோம். எத்தனையோ சொல்லலாம் தான். உங்க வீட்டு பிள்ளையா இருக்கேன்ல, இல்லைன்னா நீங்க என்ன செய்வீங்க? தூக்கி எரிஞ்சிருவீங்க நம்மளை. போடா, ஏய் நீ செல்லூர்காரன், நீ போடா, இங்க வராதடான்றீங்க. ஆனா நான் உங்க வீட்டு பிள்ளையாக இருக்கிறேன். அதே மாதிரிதான் இப்ப நாம டாக்டரும் உங்களுக்காக உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறார். அதை நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் நிரூபிச்சிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவருடைய நல்லாசியோடு இங்கே களத்தில் நிற்கிறார்.
நம்முடைய புரட்சி கலைஞர் டாக்டர் நம்முடைய அண்ணன் கேப்டனுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய அண்மையார் பிரேமலதாவுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக இங்கே களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கு இன்னைக்கு வந்திருக்கார். அவருக்கு தான் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். நான் முதல்ல சொன்னேன், பொய்யாரு உண்மையாரு. பொய்ய சொல்லியே ஆட்சிக்கு வந்தவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களும் மத்திய ஆளுகிற பாரதிய ஜனதா 10 ஆண்டுகள் எதையும் செய்யல. இப்ப வந்து தமிழர்கள் கலாச்சாரம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு பிரதமர் சொல்றார். தமிழர்கள் கலாச்சாரம் நான் தமிழனா பிறக்கவில்லையே என்று சொல்றார். விமானத்துல வர்றாரு, ரோட் ஷோ நடத்துறாரு, என்னென்னமோ செய்யறாங்க அப்பா. அங்க ஒருத்தர் இருக்கார், யாரு? அங்க ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு, அண்ணாமலைன்னு ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி என்னன்றதுன்னா, அந்த ஆட்டுக்குட்டி உயரமான சோத்துல நின்றுக்கிட்டு சிங்கத்திட்ட கேட்டுச்சான், ஏய் உயரமான செவரு, அந்த செவத்துல ஏறி ஆட்டுக்குட்டி நிக்குது, சிங்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அந்த சிங்கத்தை பார்த்து அந்த ஆட்டுக்குட்டி சொன்னுச்சான், எனக்கு ரொம்ப குல பசி, நான் சொல்ற கேளுத்தா, கேளுங்கம்மா சகோதரியில. ஆட்டுக்குட்டி சொல்லிச்சான், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு பசிக்குது, அதனால நீ போய் அந்த கொலையை பறிச்சு வந்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்டுச்சான். சிங்கம் பார்த்துச்சான் மேலே, கீழே இறங்கி கேட்டிருந்தா ஆட்டுடைய தலை என்ன ஆயிருக்குன்னு தெரியும். அது என்னன்னா, அந்த சுவர்ன்றது ஆளுங்கட்சி என்ற திமிரு, ஆளுங்கட்சியில அந்த மெத்தாப்புல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணாமலைன்னு ஒரு தலைவர் இருக்கார், அறவேக்காடு. இந்த நாள் பேஞ்ச மழையில நேற்று முளைத்த காலம் அவர் அண்ணா திமுக அழிஞ்சு போகுன்றார். அண்ணா திமுக இந்த தேர்தலுக்கு பிறகு இருக்கான்னு. ஏய் உன் இல்லடா, டேய் உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ அரசியல கத்துக்குட்டி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனா இந்த அழைக்கப்பட்ட அண்ணன் அழகிரி தென் மாவட்டத்தில் கோல் ஊச்சியவர், அவர் இதே மாதிரிதான் சொன்னார். 2011க்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியே இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் இன்னைக்கு அரசியலே இல்லையாப்பா. அவர் டாக்டர் கலைஞருடைய பிள்ளடா. உனக்கு என்னடா தெரியும் ராச? என்ன ராசா? ஏ தம்பி, நேற்று போய் நீ உண்மையிலே படிச்சு பாஸ் பண்ணையா, எது கட்ட பிட்டடிச்சு பாஸ் பண்ணானான்னு தெரியல. இருந்தாலும் என்ன பேசுறேன்னே தெரியல, எதை பற்றி எப்படி பேசுனது இல்லை. ஆனா எடப்பாடியாரை பற்றி பேசணும். அவரு நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, எத்தனை சேர்மனாக இருந்தவர், எத்தனை பதவி, நீ ஒரு பதவியில கவுன்சிலர் பதவி கூட நின்று ஜெயிச்சதில்லை. அதுவும் ஒரு தேர்தலில் போன சட்டமன்ற தேர்தலில் நாங்க இருந்து 1000 ரூபாய் கொடுத்தோம், உனக்கு ஓட்டு போட மறுத்துட்டாங்க மக்கள். இன்னைக்கே நீ கோவையில நிக்கிற, நல்லா மாட்டிக்கிட்ட.
அது வேற, அது என்ன ஆகுதுன்னு அது வேற. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, நாங்க அதுக்குள்ள தலைவர். அண்ணா திமுகவே அண்ணா திமுக தலைவரை பற்றி நீ பேசுவதற்கு உனக்கு அருகதை இருக்கா? இது தியாக கட்சி, ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஒரு குடும்ப ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக மனித புனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இயக்கம் தான் அண்ணா திமுக. ரத்தத்திலும் வேர்வையிலும் சிந்தி இந்த இயக்கம் வளர்ந்தது. புரட்சி தலைவருடைய ரத்தத்துல தியாகத்தால வளர்ந்தது. எத்தனை பேர் உயிர் பலி கொடுத்து இந்த இயக்கம் வந்திருக்கு தெரியுமா? சாதாரணமெல்லாம் இல்ல. ஏய், உங்க அப்பா ஆளுங்கட்சியாக உங்க கட்சி தொடங்குறதுக்கு முதலே அண்ணா திமுக 72 தொடங்கிருச்சு. நீங்க அப்ப கட்சியே இல்லை, இப்பதான் கட்சி. Annamalai க்கு இது தெரியுமா? தெரியாம பேசுற தாய்மார்களே, இந்த கட்சியை அழிஞ்சு போகும்னு சொல்றான். அவனை சொல்லுங்க போறவனுக்கெல்லாம் நீங்களா சாபம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? சாபம் கொடுக்கறவங்களா குழம்பு போடுங்க. எங்க குழம்பு போடுங்க? குழம்பு போடுவீங்களா போட மாட்டீங்களா? நீங்க போடாம இருக்கீங்க. என்னன்னா இந்த நாட்டுல ஒரு பேசுறதுக்கு வரமுறை, ஒரு தகுதி வேணும். தன்னை தகுதியை வளர்த்துக் கொள்ளணும். தகுதி இல்லாம எங்க அம்மாவை பற்றி பேசுறார் புரட்சி தலைவர் அம்மாவை பற்றி. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவங்க மனைவியை எங்க அம்மாவை காட்டிலும் 100 மடங்கு அண்ணா, இதே annamalai சொல்றார், 100 மடங்கு உயர்ந்தவங்க. அங்க பெற்றெடுத்த தாய் இருக்காங்களா, Annamalai யை பெற்றெடுத்த தாய் 1000 மடங்கு உயர்வானவங்க. இது annamalai சொன்னதுங்க. நான் கேட்கிறேன் தாய்மார்களே, உங்களுக்காக தன் உயிரே இழந்தவர் புரட்சி தலைவர் அம்மா. இறுதி வரை மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் என்னுடைய கடவுள் என்று வாழ்ந்தவர் புரட்சி தலைவர். உங்களால் நான், உங்களுக்காகவே நான் வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அம்மா. அவரை இழிவாக பேசுறார். இந்த நாட்டில் திராவிட இயக்கம் வளரணுன்றதுக்காக சாதாரண சாமானியெல்லாம் பொது வாழ்க்கையில வரலாம், அவனும் சட்டமன்ற உறுப்பினராக, மாநகராட்சி உறுப்பினராக, பேரூராட்சி செயலராக வரலான்ற பேரை அண்ணாவை இழிவாக பேசுகிறார். அவருக்கு என்ன தகுதி இருக்கு? இது என்ன இதையெல்லாம் பேசுறாருன்னா அவருடைய நாக்கு வெட்டப்படணுமா இல்லையா? அதைத்தான் நான் சொன்னோம். இது மாதிரி தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுகிறார். நாட்டில் குலக்கல்வி கொண்டு வரக்கூடாதுன்னு போராடியவர் 94 வயதானாலும் இளமையாக தன்னுடைய வயதால் தள்ளாத வயதிலும் தன் இளமை முழுக்கோடு பணியாற்றியவர். அவரை இழிவாக பேசுகிறார். என்ன நியாயம்? இப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த களத்துக்கு வர்றாங்க. அவங்க ஏதாச்சும் செஞ்சிருக்காங்களா? இந்த 10 ஆண்டுகளை இந்த பறவைக்கு என்ன செஞ்சாங்க பாரதிய ஜனதா? மதுரைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் கொடுத்தாங்க என்பதையெல்லாம் நீங்கள் புரியணும். திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் செய்யல, எந்த நலத்திட்டம் செய்யல. இங்கே நின்று வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்திருக்கீங்களாமா? பார்த்திருக்கீங்களா பார்க்கலையா? பார்த்திருக்கீங்களா பார்க்கலையா?
அவரு ஒன்றும் செய்யல, வரல. அவர் இந்த மீண்டும் ஓட்டு கேட்கிறாரு. என்ன நியாயம்? எனவே நமக்காக உழைப்பவர்கள், இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், துணிஞ்சு பேசுறேன். இதே sellur raju நான் உங்களை பார்க்காம, உங்களுக்கான திட்டங்கள் கொடுக்காம நான் இன்னைக்கு வந்திருந்தா நீங்க என்ன போடா வெளியே, ஏன்னா வெற்றி பெற்றுட்டு போய் இன்னைக்கு வர என்ன சொல்லியிருப்பீங்களா, சொல்ல மாட்டீங்களா? உங்க இன்ப துன்பங்களை கலந்திருக்கிறேன் நான். ஒரு மக்கள் பிரதிநிதி என்ன, மக்கள் தான் எஜமானது. மக்கள் நினைத்தா தான் பதவி, மக்கள் நினைத்தா தான் மந்திரி, இல்லைனா எந்திரி. எனவே இந்த மக்களுடைய நம்பிக்கை பெறணும்னு தான் எங்க அம்மா எங்கிட்ட சொல்லுவார். மக்கள் நினைக்கும் வரைக்கும், மக்கள் மனதில் இருக்கும் வரைக்கும் தான் நான் மந்திரியாக இருக்க முடியும். இல்லைனா தெருவுக்கு தான் போக முடியும், தெருவுக்கு தான் போகணும். எனவே நீங்க எல்லாம் அறிந்து புரிந்து வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலை பார்த்தோம், வேலை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே தாய்மார்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 52 ஆண்டு காலம் இந்த இயக்கம் தொடங்கி இன்னைக்கு 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு. பல்வேறு திட்டங்கள், சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். 69% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கோம். சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே மாதிரி இன்னைக்கு 1000 ரூபாய் வாங்குற முதியோர்களுக்கெல்லாம் 100 ரூபாய் பென்ஷன் கொடுத்து தொடங்கியவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புக்காக கால செருப்பு சீருடை கொடுத்தவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா மடிக்கணி கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்காக, ஏழைகளுக்காக, பசியில்லா மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். தாலிக்கு தங்கம், மாணவ செல்வங்கள் மடிக்கணினி, இதெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க? எனவே இந்த பறவைக்கு நான் செஞ்சது மாதிரி இந்த அரசு, எங்களுடைய கட்சி எத்தனையோ திட்டங்களை ஏழை வாழைகளுக்காக திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி இருக்கிறது. எனவே தான் மக்களுடைய மனதிலே சிம்மாசனம் பற்றிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் அம்மாவை போல கொரோனா காலத்திலே பார்த்தீங்கன்னா 2 முறை நமக்கு உதவி பண்ணார். 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தார். 2500 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தார், பொங்கல் தொகுப்பு கொடுத்தார். அதே மாதிரி கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா 10 மாதங்களுக்கு விலையில்லா சமையல் பொருள் கொடுத்தார். அத்தனையும் கொடுத்தவர் அண்ணா நம்ம எடப்பாடியார். அதே மாதிரி 7.5% கொண்டு வந்தார். இத்தனை திட்டங்கள் கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை பற்றி ஒரு இழிவாக பேசுகிறார் என்றால் அவருக்கு சரியான பாடத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ரத்தம் ஓடுகிறவரை, நாங்க உயிர் உள்ளவரடா, இந்த கரவேசி கட்டி இருக்க நாங்கள் இந்த மண்ணிலே நடமாடுகிறவரை மக்கள் பிரதிநிதியாக இந்த இயக்கத்துக்காக குரல் கொடுப்போம், இந்த இயக்க வளர்ச்சிக்காக, இந்த இயக்கத்துக்காக குரல் கொடுப்போம். அதுல எத்தனை பேர் இருக்க பூராமே இன்னைக்கு பாரதிய ஜனதாவில யாரு பூரா திருடு பைய, கொள்ளமாடி பைய, எல்லா பேரும் சேர்ந்துட்டான். இன்னைக்கு பார்த்தா திமுக தான் இருக்காங்கன்னா இதுல எல்லா பேரும் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு அதை பாருங்க, நிறைய பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுல நிறைய கைதுன்னு வரும்.
இன்னைக்கு அந்த தான் இன்னைக்கு வருது. இன்னைக்கு அது annamalai வந்த பிறகுதான், பொறுப்பேற்ற பிறகுதான் இருக்கு annamalai. அந்த annamalaiக்கு நான் சொல்றேன், இனிமேல் வாய் அடக்கம் தேவை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகும்டா, நீ அழிந்து போவாய், அரசியலிலே அப்புறப்படுத்தப்படுவாய், அட்ரஸ் இல்லாமல் போவாய். இந்த தேர்தலுக்கு பிறகு annamalai என்றவர் இருந்தார் என்பதே இல்லாமல் போய்விடும் என்பதை மட்டும் மனதிலே கொண்டு எதை பேசினாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு தேன் கூடு. இந்த தேன் கூட்டிலே கையை வைத்தவன் நிச்சயமாக பாதிக்கப்படுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்தில்.